இப்போது நமது மண்வாசத்தின் ஜூன் மாத இதழ் நீங்கள் வாங்கி வாசிப்பதற்கு ஏற்ற வகையில் விற்பனையில் உள்ளது. வழக்கம் போல தகுதியான எழுத்தாளர்கள் வாயிலாக பெறப்பட்ட தரமான கட்டுரைகள் கலை மாமணி பேராசிரியர் முனைவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள் பேத்தியுடன் உரையாடும் கட்டுரை அறிவியல் பூர்வமாக பல விஷயங்கள் அள்ளித் தருகிறது. இஸ்ரோ விஞ்ஞானி முனைவர் சசிகுமார் அவர்கள் காற்று குறித்தான அருமையான கட்டுரை ஒன்றை பதிவிட்டுள்ளார். இன்றைக்கு அரசு பள்ளியில் மாணவர்கள் நடந்து கொள்ளும் விதத்தினை எப்படி மாற்றலாம், அதற்கு செய்ய வேண்டியவை என்ன என்று ஆசிரியை உமா மகேஸ்வரி அவர்கள் வகுப்பறைகள் வளம் பெற என்ற தலைப்பில் கட்டுரை ஒன்றை எழுதியுள்ளார். வழக்கம் போல எழுத்தாளர் அனுத்தமா அவர்களின் கட்டுரை, எழுத்தாளர் அழகிரிசாமி குறித்தான பேராசிரியர் விஜயகுமார் அவர்களின் கட்டுரை, பேராசிரியர் ராஜு அவர்களின் கட்டுரை, குழந்தைகள் பாதுகாப்பும் பெற்றோர் பராமரிப்பும் குறித்து எழுத்தாளர் தேனம்மை லக்ஷ்மணன் அவர்களின் கட்டுரை என வாசிக்க வாசிக்க தகவல் களஞ்சியமாக கட்டுரைகள். மேலும் சூரிய நமஸ்காரத்தின் பலன்கள் குறித்து நோபல் விருந்தாளர் முனைவர் நாகேஷ் விளக்குகிறார். காய்ச்சலால் ஏற்படும் வலிப்பு குறித்து கவலை வேண்டாம் என்கிறார் பிரபல நரம்பியல் நிபுணர் டாக்டர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள். சுதந்திர போராட்ட வீரர் தேசபந்து குறித்து காந்தி கல்வி நிலைய அலுவலர் நடராஜன் அவர்கள், அகதிகள் குறித்து மனித உரிமை செயல்பாட்டாளர் திரு க. கணேசன் அவர்கள், தன்னம்பிக்கை குறித்து ஆடிட்டர் கலாவதி ஜெய் அவர்கள், சேமிப்பு குறித்து திரு நா. ஜானகிராமன் அவர்கள், கைம்பெண்கள் நிலை குறித்து சமூக செயல்பாட்டாளர் ஜெசி அவர்கள் தங்கள் படைப்புகளை அளித்துள்ளனர். சங்க இலக்கியம், பழமொழி 400, குறள் கதை என இலக்கிய வரிசையில் முனைவர் நிர்மலா மோகன், தமிழ்ச் செம்மல் புலவர் சங்கரலிங்கனார், கவிஞர் முருகேசன் ஆகியோர் தங்கள் பங்களிப்பை நல்கியுள்ளனர். பாரம்பரியம் குறித்து திரு கே.பி. பாரதி அவர்கள் கட்டுரையும், கவிஞர் இரவி அவர்களின் கவிதையும், தேரூர் கோபி அவர்களின் சிறுகதையும் இதழுக்கு சிறப்பு சேர்ப்பன. Namadhu Mannvasam என்னும் சமூக பொருளாதார இலக்கிய இதழ் உங்களுக்காக காத்திருக்கிறது. வாங்குங்க, வாசியுங்க. உலக விஷயங்களை நமது மண்வாசம் எனும் ஓரிதழில் தெரிந்து கொள்ளுங்கள்.